எல்லா உயிர்களும் பெற வேண்டும் என்கின்ற ஒரு பேர் அருணகிரி பெருமான் திருப்புகள்ல எல்லாத்தையும் அப்படியே நமக்கு பதிவு பண்ணி கொடுத்துருக்க அதுல அருணகிரிநாத சுவாமி ரொம்ப அழகா நமக்கு ஒரு விஷயம் சொல்றார் அரை நிமிஷம் உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி உண்மையான அன்போட உண்மையான பக்தியோட உண்மையான காதலோட வேறு எதுவும் வேண்டாம் முருகா நீ மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னு யார் ஒருத்தர் அவனுடைய திருவடியை பிடிக்கிறாங்களோ அவர்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நீண்ட பட்டியலையே தன்னுடைய திருப்புகளில் நமக்கு சொல்லி இருக்கிற இன்னைக்கு கடவுள்கிட்ட நம்ம போய் நின்னோம் அப்படின்னா பல பேரும் ஒரு பெரிய லிஸ்டோட தான் நிக்கிறான் எனக்கு இது குடு எனக்கு அது கொடு எனக்கு இது வேணும் எனக்கு அது வேணும் கேளுங்க என்ன வேணாலும் கேளுங்க ஆனா நம்மை பெற்ற தாய் தந்தைக்கு நமக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது நல்லா தெரியும் இல்லையா நாம ஒன்றை கேட்டு பெறுவதை விட இறைவன் நமக்கு என்ன கொடுக்கிறார் என்று அவரே கொடுத்தால் அது மிக உயர்ந்ததாக இருக்கும் நமக்கு சரியா கேட்க தெரியாது ஆனால்தான் இறைவன் கொடுப்பது எதுவாக இருந்தாலும் அதை உயர்வாக நல்லதாக இந்த ஆன்மாவுக்கு இது தேவையானது என பார்த்து ஒரு தாய் போல தருவார் அதை நீ பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இரு அப்படின்னு அருணகிரி பெருமான் அதிலும் முருகப்பெருமானுடைய வழிபாட்டை பற்றி சொல்லுகிற போது முருகன் ரெண்டு கையில கொடுக்கிறவரோ நாலு கையில கொடுக்கிறவரோ ஆறு கையில கொடுக்கிறவரோ கிடையாது பன்னெண்டு கையில தரக்கூடியவர் கேட்டவருக்கு கேட்ட வரங்களே அல்ல நினைத்தவருக்கு நினைத்த வரத்தை விட அத்தீத்தமான நலன்களை வாரி வாரி வழங்கக்கூடியவர் அவர் பன்னெண்டு கையில கொடுப்பார் வாங்குறதுக்கு நமக்கு தான் ரெண்டு கை பத்தாது அப்பேற்பட்ட வள்ளலாக விளங்கக்கூடியவர் கூடியவர் முருகப்பெருமான் அவர் வள்ளல்னா பக்கத்துல இருக்கிற அம்மா சும்மா கிடையாது அவள் வள்ளி இவர் ஒண்ணு கொடுத்தா அந்த அம்மா ரெண்டா கொடுங்கன்னு அப்படி கணவனும் மனைவியும் போட்டி போட்டுக்கிட்டு நமக்கு கொடுக்க தயாரா இருக்கிறாங்க வாங்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் எப்படி அரை நிமிஷமாவது நினைக்கணும் அரை நிமிஷம் எப்படி நினைக்கணும் எனக்கு எனக்கு கொடுப்பாரு எனக்கு நினைக்க கூடாது முருகப்பெருமானை உள்ளம் உருகி அந்த உள்ளம் உருகுகிற போதே நமக்கு அப்படியே கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் அப்படியே பெருகும் அந்த கண்ணீர் பெருக முருகப்பெருமானை முழுமையாக ஒரு ஆன்மா சரணாகதி அடைந்து முருகா நீ எனக்கு என்ன கொடுத்தாலும் சரி உன் அடியாராக உன் மெய்தொண்டராக என்னை நீ ஏற்றுக்கொள் அப்படின்னு அவன் கிட்ட ஒரு விண்ணப்பம் வச்சுட்டு நீங்க இந்த திருப்புகழை சொல்லி பாருங்க என்னவெல்லாம் கொடுப்பார் அப்படின்னு இந்த திருப்புகள்லயே அருணகிரியார் சொல்றார் பார்க்கலாம் வாங்க கமல் ஆலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சகட சட மூட மட்டில் பவ வினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ கருணை புரியாதிருப்ப எனக்குறை இவ்வேளை செப்பு கையிலைமலை நாதர் பெற்ற குமரோனே கடக புய மீதி ரத்ன மணி அணி பொன் மாலை செச்சை கமழும் மனம் மார்கடப்பம் அணிவோனே தருணமிதையா மிகுத்த கணமதுரு நீழ் சவுக்கிய சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வு தகைமை சிவ ஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நினைத்த வடிவேலா மது பாத மே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே இந்த பாடல்ல அருணகிரிநாத சுவாமிகள் ரெண்டு விதமாக நமக்கு சொல்ற அரை நிமிஷம் நேரம் முருகப்பெருமான நினைச்சா என்னெல்லாம் வரும் அப்படின்னு சொன்னவரு அரை நிமிஷம் தான் நான் இந்த பிறவி எடுத்து கஷ்டப்படுறேன் தான் முதல்ல பதிவு பண்ண அரை நிமிட நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத அறியாத எனக்கு என்ன கிடைச்சது சகட சட மூட மட்டில் பவ சனித்து தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ அப்படிங்கிற அப்ப இந்த உலகத்தை அவர் எப்படி நமக்கு சொல்றாரு இந்த ஒரு பாழா போன உலகத்துல மறுபடி மறுபடி நான் பிறந்து மறுபடி மறுபடி ஒவ்வொரு பிறவியாக வந்து இதில் எப்படி மிடினா வறுமை வறுமை ஏற்பட்டு வாழ்க்கையில மயங்கி இப்படி வாழ்வதே ஒரு வேலையாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் எதனால உன்ன அரை நிமிஷம் நான் ஒழுங்கா நினைக்காததுனால நினைக்காததுனால இப்படி வாழ்ற நான் உன்னை இனிமே இந்த பிறவியில நினைக்கிறேன் எனக்கு நீ என்னெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கறத தனக்காகவா கேட்டார் அருணகிரிநாதர் இல்லையே அவர்தான் முருகனை நேருக்கு நேரா பார்த்துட்டார் முருகனுடைய அருளை பெற்று விட்டார் முருகப்பெருமானே அவரை திருப்புகழ பாடுன்னு சொன்னார் அவர் திருப்புகழும் பாடிக்கிட்டு இருக்கிறார் அவருக்காக கேட்கல பின்னாடி வர்ற நமக்காக அருணகிரிநாதர் சுவாமிகள் அப்பவே கேட்டு வச்சார் அப்ப இந்த திருப்புகள்ல நமக்கு சொல்லி இருக்கிற மாதிரி அரை நிமிஷம் நினைக்கலன்னா ஒன்னும் இல்லைங்க திரும்ப திரும்ப பிறந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான் பிறப்பு இறப்பு வாழ்க்கையில இன்பம் துன்பம் வறுமை கஷ்டம் எல்லாம் அது பாட்டுக்கு போகும் அதுக்கு நம்ம ஒண்ணும் செய்ய வேண்டாம் வேண்டாம் என்னால இந்த துயர் பட முடியாது சொல்லுவோம் இல்ல பட்டது போதும் இனி பட முடியாது துயரம் முருகா உன் திருவடி நிழலில் எனக்கு இடம் கொடு என் வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக மாற்று என் வாழ்க்கையில் எல்லா உயர்வுகளும் எனக்கு கிடைக்கணும் என் வாழ்க்கையில எல்லா நலன்களும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா பின்னால அருணகிரிநாத சுவாமி நமக்கு சொல்ற இந்த திருப்புகழ அன்றாடம் நீங்க பாராயணம் பண்ணணும் இந்த திருப்புகழ பாராயணம் பண்ண எவ்வளவு நேரம் ஆகும் ஒரு ஒரு நிமிஷம் ஆகுமா அது மனப்பாடம் ஆயிடுச்சுன்னா வேகமா கட கடகட நம்ம வாட்டுக்கு சொல்லிடுவோம் ஆனா நான் உங்களுக்கு படிக்கும் போதே கொஞ்சம் பொறுமையாக தான் படிச்சேன் வார்த்தைகளை பிரித்து அதனுடைய பொருளை உணர்ந்து நான் படிக்கணும் என்னெல்லாம் சொல்றாரு தகைமை சிவ ஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து அப்ப அதுக்கு மேல் உலக நலன் அதை தரக்கூடியவர் கிரியாசக்தி தெய்வ யானை அப்போ உலக நலம் வேணுமே சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வு அதை தரக்கூடியவர் இச்சாசக்தி வள்ளியம்மை ரெண்டுத்துக்கும் தேவையான ஞானத்தை தரக்கூடியவர் ஞான சக்தி கையில் வேலா இருக்கு இது மூணும் யார்கிட்ட இருக்கு முருகன் கிட்ட இருக்கு அப்போ இது எல்லாமே வேணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் அரை நிமிஷம் கண்ணை மூடிக்கோங்க எந்த முருகன் உங்களுக்கு பிடிக்குதோ இதுல கூட அவர் ரெண்டு முருகனை சொல்றார் அதிசயம் அநேகமுற்ற பழனிமலையில இருக்கிற முருகனை நீ நினைச்சாலும் சரி திரியேரகத்துல இருக்கிற முருகனை நினைச்சாலும் சரி நான் இன்னும் கூடுதலாக உங்களுக்கு பிடிச்ச முருகன் எது வேணாலும் நினைச்சுக்கோங்கன்னு சொல்றேன் எந்த முருகனா இருந்தாலும் சரி அரை நிமிஷம் கண்ண மூடி வேற எதையும் மனசுல வைக்காதீங்க முருகனை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வாங்க அவர் அப்படியே உங்களுடைய மனசுல நினைங்க முருகா என்னுடைய மனதில் இருந்து என்கிட்ட கிட்ட இருக்கக்கூடிய எல்லாம் நீக்கி உன் அடியாராய் வாழ்வதற்கு உண்டான நல்ல தகுதியை மட்டும் எனக்கு கொடு அப்படின்னு நீங்க கேளுங்க இந்த திருப்புகழ படிங்க உங்கள் வாழ்க்கையில சகல செல்வ யோகங்களையும் முருகப்பெருமான் நிச்சயமாக அருள்வார் அற்புதமான உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் எல்லாருக்கும் சொல்லி படிக்க சொல்லுங்க எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை எல்லாருக்கும் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னா அதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சி இல்லையா முருகப்பெருமானை இவ்வாறு நாம் வணங்கி அரை நிமிஷம் செலவு பண்ணுங்க சகல செல்வ யோகத்தோட சந்தோஷமா முருகன் உங்களை வாழ வைப்பார் அப்படிங்கறத உங்கள் அனைவருக்கும் அன்போடு அறிய தந்து இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் உச்சார் உறவினர்களோடு கண்டிப்பா பகிர்ந்து கொள்ளுங்க